Emirates airlines அதன் விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு அமீரகத்தில் உள்ள முக்கிய இடங்களுக்கான இலவச பாஸ்களை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு எமிரேட்ஸ் விமானத்தில் துபாய்க்கு பயணிக்கும் பயணிகள் Museum of the Future and Atlantic அவெஞ்சர்ஸ்க்கு இலவச நுழைவை அனுபவிக்கலாம் என கூறியுள்ளது. மேலும் துபாயில் எட்டு மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தங்கும் எமிரேட்ஸ் விமானத்தில் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு இலவச நுழைவு டிக்கெட்கள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே எமிரேட்ஸ் பயணிகள் இப்போது இலவச பாஸ்கள் மூலம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உலகம் எப்படி இருக்கும் என்பதை காட்சிப்படுத்தும் Museum of the Future and Atlantic அட்வென்ச்சரில் ஸ்லைடுகளிலும் சவாரிகளிலும் நேரத்தை செலவிடலாம். பார்வையாளர்கள் பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்குள் துபாய்க்கு எமிரேட்ஸ் விமானத்தின் விமானங்களை முன்பதிவு செய்யும் போது அல்லது துபாயில் எட்டு மணி நேரம் வரை அல்லது அதற்கு மேற்பட்ட நேரத்திற்கு ஸ்டாப் ஓவர் செல்வதற்கான விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்யும் போது இந்த சலுகையை பெறலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பயணம் செய்யும் டிக்கெட்களை இதற்கு பயன்படுத்தலாம் என கூறப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த சலுகையை பெற விரும்புபவர்கள் இரு வழி பயணங்களுக்கான விமான டிக்கெட்களை வாங்க வேண்டும் என்றும் ஒரு வழி விமான டிக்கெட்கள் இந்த சலுகைக்கு தகுதி பெறாது என்று கூறியுள்ளது. மேலும் எமிரேட்ஸ் டாட் காமில் உங்கள் டிக்கெட்களை முன்பதிவு செய்து E K D X P twenty four குறியீட்டை பயன்படுத்தி இந்த சலுகையை பெறலாம் என கூறியுள்ளது. அத்துடன் travel agency, Emirates call centre அல்லது டிக்கெட் அலுவலகம் மூலம் முன்பதிவு செய்தால் நீங்கள் பயணம் செய்வதற்கு குறைந்தபட்சம் தொண்ணூத்தாறு மணி நேரத்திற்கு முன்பு பயணிகளின் பெயர், உங்களின் முகவரி, துபாய் வரும் தேதி, உங்களுடைய தொலைத்தொடர்பு தொலைபேசி எண் மற்றும் குறியீடுகளை பெற உங்கள் மின்னஞ்சல் முகவரி ஆகியவற்றை சரியாக அளிக்க வேண்டும் என எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.